ஹாய் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து ஜூலை அஞ்சாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். ஜூன் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு ஆகிய மூன்று நாட்கள் தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை பெய்யும். சில இடங்களில் மட்டும்தான் பெய்யும், எல்லா இடங்கள்லையும் பரவலாக இருக்காது. அதாவது பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலை காணப்படும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் சில இடங்களில் சாரல் மழை, மிதமான மழை, ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்யும். அது எந்தெந்த மாவட்டங்களில் பெரும்பாலும் இருக்கும்னா, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், சேலம், திருச்சி, நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் சில இடங்களில் மட்டும் நமக்கு மழை இருக்கும். இதன் பிறகு ஜூன் இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து ஜூன் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் நான்கு நாட்கள் தமிழ்நாடு முழுவதும் பரவலான மழை இருக்கும். கேரளாவில் தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். இதனால் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலைகளை ஒட்டியுள்ள மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் சாரல் மழை பெய்யும். சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். இதே போல் உள் மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் மிதமான மழை, சாரல் மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். இதன் பிறகு ஜூன் இருபத்தொம்போதாம் தேதியிலிருந்து ஜூலை அஞ்சாம் தேதி வரைக்கும் பெரும்பாலான இடங்களில் வெயில் அதிகமாக காணப்படும். இந்த நேரத்தில் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து காணப்படும். இதனால் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் வறண்ட வானிலையே காணப்படும். மழை வந்து ஒரு சில இடங்களில் மட்டும்தான், குறைவான இடங்களில் மழை பெய்யும். இதுக்கப்புறம் ஜூலை இரண்டாவது வாரத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த தேதியில் மழை இருக்குங்கிறத நான் வரும் நாட்களில் வீடியோக்களை பதிவு செய்கிறேன். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.